போலாமா? அது டீ பப்ஸ் அதெல்லாம் வந்துதா?
வரும்பா வரும்பா, எடுப்பா, ஏன்பா time ஆகுதுப்பா.
Sir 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 sir. Fun news நேயர்களுக்கு வணக்கம். இல்லாததை பேசுவோம், இருப்பதை மறைப்போம் நிகழ்ச்சியில் உருட்டு விவாதத்திற்காக நம்மோடு உருட்ட வந்திருப்பவர்கள் காமுகாவை சார்ந்த பெயிண்ட் கான்ட்ராக்டர் அறிவுச்செல்வம் மற்றும் கு வேகாவை சார்ந்த லசி சந்தோஷம் அவர்கள். வணக்கம் சார்.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
உங்கள் வணக்கம் க்யூட்டாக இருக்குது சார்.
தளபதி சொல்லி
சரிங்க லசி, உங்ககிட்டருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க
கடந்த மாதம் 27ஆம் தேதி ஒரு மாநாடு ஒன்று நடத்துனீங்க,
சார். ஒரு இடையூறுக்கு மணிக்கணும் மாநாடுல கொள்கை விளக்க திருவிழா.
கொள்கை விளக்கு திருவிழா.
ஆமாம் சார்.
எனக்கு அது வாயில் வரல சார், நான் மாநாடுனே போயிடுறேன் சார்.
சரி சார். உங்கள்
ஒரு மாநாடு ஒன்று நடத்துனீங்க. அந்த மாநாடு நடத்தி எந்த நேரத்தில் முடிச்சிங்களோ தெரியல, தமிழ்நாடு அரசியல் ஃபுல்லாக சண்டை சச்சரவு, இவங்கிட்ட அடி வாங்குறது அவங்ககிட்ட மிதி வாங்குறதுன்னு ஒரே இதுவாக போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்
என்ன சார் ஆச்சு உங்களுக்கு?
சார். நீங்கள் ஓகே சார்.
என்னதான் ஆச்சு?
உங்களோட கேள்வியை நான் ரெண்டு விதமாக எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கோங்க சார்.
ஆமாம் சார், எடுத்து சார். முதல்ல வந்து எந்த நேரத்தில் முடிச்சிங்கன்னே தெரிலங்கிறீங்க, இது அப்பட்டமான குற்றச்சாட்டு சார்.
ஏன் சார்?
தமிழ்நாட்டில் ஆகச்சிறந்த ஜோசியர்கிட்ட கேட்டு ஒரு நல்ல நேரத்தில் 6:35க்கு மாநாடை முடித்தோம்.
இல்லையே சார், ஜோசியர் முடிக்க சொல்லலை, அங்கேருந்து போலீஸ் தான் டைம் ஆயிடுச்சு முடிங்கன்னு சொன்ன மாதிரி தகவல் வந்தது.
சரி சார், அதை விட்டுருங்க, அதை நம்ம புறந்தள்ளிடுவோம். முதல் கேள்வியே வேண்டாம்.
சரி
நீங்கள் வந்து சொன்னீங்க மாநாடை எப்படி முடிச்சிங்க அப்படிலாம் சொன்னீங்க. நாங்கள் சீரும் சிறப்பும் முடித்தோம் சார். மாநாடு முடித்த ஒரு மணி நேரத்துலேருந்து இப்போ இன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கு நேரம் வரைக்கும் இப்போ தான் சார் நாங்கள் வந்தோம். உங்களுக்கே தெரியும் அண்ணா, உங்களுக்கும் தெரியும்ண்ணே. நாங்கள் வந்ததே இப்போ தான். வந்ததுலேருந்து அடிக்கிறாங்க சார். கொள்கைன்னு கேட்டு அடிக்கிறாங்க சார். ஓட விட்டு அடிக்கிறாங்க சார். போகிற முடியல விட்டு அடிக்கிறாங்க சார். நாங்கள் இப்போ தானே சார் வந்தோம். கொஞ்சம் எங்களுக்கு கேப்.
சார் சார் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார். உங்களை ஓட விட்டு அடிக்கிறாங்க, பின்னாடி விட்டு மிதிக்கிறாங்க, சந்தில் விட்டு சாத்துறாங்க, எல்லாமே அது நாங்கள் கண் கூட பார்க்குறோம் சார். அது எங்களுக்கு நல்லா தெரியுது. அது என்ன பிரச்சனைக்காக அடிக்கிறாங்கன்றதான் சார் உங்கள் கேள்வியே.
இந்த விவாதத்தோட எனக்கு ஒரு 247வது விவாதம்னு நினைக்கிறேன்.
பரவாயில்லையா சார்?
ஆமாம், இந்த ஒரு மாத காலத்தில் எங்கள் தளபதி அதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கார் சார். அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஃபன் நியூஸ் வாயிலா இந்த 244 விவாதத்துல கொள்கைன்னா என்னன்னு கேட்குறாங்க சார்.
இப்போவே சார் அதே தான் சார். நல்ல வேலை நானே வரலான்னு நினச்சி நீங்களே வந்துட்டீங்க சார். கொள்கை விளக்கு என்ன சார் சொன்னீங்க? வாயில் வரல.
சாரி சார், கொள்கை விளக்க திருவிழா சார்.
கொள்கை விளக்க திருவிழான்னு பெரிய போஸ்டர் அடித்து ஒட்டிட்டு அந்த கொள்கையை சொல்லலாம் எப்படி சார்? உங்கள் தலைவர் ரொம்ப இதாக பேசினார். கொள்கை, அந்த கொள்கையை நம்ம ஃபன் நியூஸ் நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக கொள்கை ஒரு ரெண்டு கொள்கை கொஞ்சம் சொல்லு
சார் நாங்கள் எவ்வளவோ கொள்கையை சொல்லிட்டோம் சார் அந்த மாநாட்டில். நான் வந்து நீங்கள் எனக்கு வந்து ஒரு அனுமதி கொடுக்கணும், ஒரு ஃபோன் பண்ணுறதுக்கு மட்டும்.
சரி சார், தாராளமாக தான்
எங்கள் தளபதி பெயர் உடையவர்கிட்ட நாங்கள் வந்து கேட்டு சொல்கிறோம் சார்.
வராரா சார்? ஐயா
இல்லை சார், தளபதி இல்லை சார், தளபதி பெயர் உடையவர், தளபதியோட பெயர் அவர்கிட்ட வந்து நான் கேட்கறதுக்கு எனக்கு வந்து நீங்கள் அனுமதி மட்டும் கொடுக்கணும் சார்.
தளபதி பெயர் உடையவர். சரி சரி, எடுத்துக்கங்க சார்.
பாத்தீங்களா, இதுதாங்கிறது ஒரு கொள்கையை கேட்டால் அதை விலைக்கு சொல்ல தெரியல. இதுதான் கூவேகா கட்சியோட இன்னைக்குள்ள நிலவரம் சார். ஒரு கொள்கை என்னன்னு தெரியல. இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு எப்படி நல்லது செய்வாங்க? இதை எப்படி மக்கள் நம்புவாங்க? இதை மக்கள் பார்த்துட்டு மக்கள் எப்படி நம்புவாங்க சொல்லுங்க?
சரிங்க சரிங்க. பெயிண்ட் கான்ட்ராக்டர் அவருக்கு கொள்கை தெரில.
ம்
சரி, நீங்கள் 75 வருஷமாக அரசியல் இருக்கிறீங்க, கொஞ்சம் உங்கள் கட்சி இருக்குது. திராவிடம்னா என்ன சார்? கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள் சார்.
இல்லை, நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த கேள்விக்கு வந்து நிறைய இடத்துல பதில் தெரியாம வந்து நிறைய பேர் திணறதை நம்ம பார்க்க முடியுது.
பரவாயில்ல சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், தெரிஞ்சுக்கணும்.
அல்ல இல்லை, இவங்கள மாதிரி ஆளை சொன்னேன். எங்களை மாதிரி ஆளுக்கு நாங்கள் தெளிவோட இருக்குங்க, புரிதலோட இருக்குங்க.
தெளிவோடு இருக்கு. சரி சொல்லுங்கள்
திராவிடம்னா என்னன்னா, திருட்டுத்தனமாக பொய்யை சொல்லி மக்களை வந்து ஒரு கூமுட்டத்தனமாக மண்டையை மழுங்க வச்சு ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஜெயிச்சு திருட்டுத்தனமாக ஊழல் பண்ணுறதுக்கு பேர் தான் திராவிடம் சார்.
sir. Sir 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 உண்மையை பேசிக்கிட்டு இருக்கீங்க.
வேற இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது சார். திராவிடம் என்னன்னா அப்புறம் சொல்லி தானே சார் ஆகணும்.
ஓ
நம்ம இதெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது. இல்லை, இப்போ இது இருக்கு, நீங்கள் கேட்டதுக்கு நான் விளக்கத்தை கொடுத்துட்டேன்.
இல்லை சார், உங்கள் தலைவர் வந்து இல்லை, உங்கள் தலைவர்
இப்போ நான் கேட்குறேன், இப்போ இவர் கட்சி ஆரம்பிக்க சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் ஏதாச்சும் புரட்சி பண்ணாங்களா, இல்லாச்சும் கேட்டாங்களா? 275 கோடி சம்பளம் வாங்கினார் கடைசியா. இதுல இருந்து ஒரு ரூபா அந்த மக்களுக்கு எடுத்து, இருங்க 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 சார், இடையே மறைக்காதீங்க சார்.
சார் சார் ஒரு
அதுலேருந்து ஒரு ரூபா அந்த மக்களுக்கு செஞ்சாரா? செய்யல. மக்கள் பணத்தை எடுத்து கொடுப்போன்னு வந்திருக்காரு. இவருக்கெல்லாம் என்ன சார் தலைவராக தகுதி என்ன சார் இருக்குது? இதுக்கு தான் எங்க ஐயா தெளிவாக சொல்லியிருக்காரு, வந்தவன் போனவங்களாம் காமுக்கு அழியணும் ஒழியணும்னு நிற்கிறாங்கன்னு சொல்லி இவங்களே நேரடியாக சொல்லிட்டாரு சார் எங்க ஐயா.
பெயிண்ட் கான்ட்ராக்டர் நான் கேட்டதே வேற. திராவிடம்னா என்னன்னு கேட்டால் நீங்கள் கண்டதை பேசிக்கிட்டு
தெளிவா சொல்லிட்டேன். திராவிடம் என்னன்னா மக்களை திருட்டுத்தனமா ஏமாத்தி போய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு வாங்குறது பேர் தான் திராவிடம்.
ஆனால் உங்கள் தலைவர் வந்து
இப்பயும்
இப்படி திரும்பினா அதோ அந்த கல்யாணம் தான் திராவிடம் அப்படிங்கிறாரு. இன்னொன்று நான் கேள்வி கேட்டேன்னா கேள்வி கேட்குற பார்த்தியா இதுதான் திராவிடம் அப்படிங்கிறாரு.
இல்ல அது வந்து
இப்படி திரும்பினா திராவிடம், இது பண்ணா இதுதான் திராவிடம்னா எது சார் நாங்கள் எடுத்து?
இல்ல அது வந்து
சார் ஒரு நிமிஷம் சார்.
கேள்வி கேட்டீங்க, அப்புறம் பதில் சொல்லணுமா இல்லையா? நீங்களே பேசினா அப்ப நீங்களே பேச வேண்டியதுதானே. எங்களை எதுக்கு நீங்க விவாதத்தை கூட்டிங்க? நீங்களே பேச வேண்டியதுதானே சார்.
சார் நான் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்கிறது உங்கள் கடமை சார். இப்போ மிஸ்டர் லசி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சார் கொள்கை சார்.
கொள்கையில சப்வே சர்ஃபஸ் கேம் கேட்குது
சப்வே சப் கேம் ஆண்டு சார் இவர். இவரெல்லாம் கொள்கை புரிதலோட வந்திருக்காராங்க.
சரி சரி சார், ஏதாவது திராவிடம் கேட்டீங்களா
சார். திராவிடம்னா என்ன சார்?
சரிங்க வாங்க, நிறைய ஆளுங்க வாங்க, இங்க வாங்க, நிறைய ஆளுங்க வாங்க, ஒரு நிமிஷங்க வாங்க.
என்ன சார்?
நீ சேனலில் வேலை பார்க்கணுமா வேலை பார்க்கக்கூடாதா? இது யாரோட சேனல்? எங்கே வந்து யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க?
சாரி சார், புது ஆங்கரு.
வேலையில் இருக்க மாட்டேன், நாளைக்கு வேலையை விட்டு தூக்கிறோம் பார்த்துக்க.
இப்போ மிஸ்டர் லசி,
ஒழுங்கா கேள்வி கேளு, ஒழுங்கா கேள்வி.
சார்?
கொள்கை கொள்கை நீங்கள் அந்த கொள்கையில் இப்போ ரெண்டு கொள்கை நீங்கள் சொல்லியே தீரணும். சொல்லுங்க
சார் கொள்கை கொள்கைன்னு எவ்வளோ கொள்கை எங்கள் தளபதி சொன்னார்.
சொல்லுங்க, அதை ரெண்டு இங்க சொல்லுங்க.
ஸ்டேஜில் வந்து பெரியாரோட பெண்ணுரிமை நாங்கள் எடுத்துக்கிறோம் சொன்னோம் சார். இவங்களால முடியுமா? நாங்கள் சொல்கிறோம் சார் பெண்ணுரிமை என்னன்னு.
சார் இவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க, எங்க தளபதி நடிச்ச 68 படத்துலயும் 1000 புத்தகம் படிச்சோமா அதான் கொள்கைன்றாங்க. அப்படி ஏதாச்சும் சொல்ல சொல்லுங்க
உண்மைதான் சார். சார் சார் நான் சொல்லிக்கிறேன், குறுக்கிடாமல் இருக்கணும் சார். இது
அந்த அதில் பெண்ணியம் வருதா சார் அந்த புத்தகங்கள்ல?
ஆமாம், பெண்ணிய வருது சார். 69 படங்கள் இப்போ வரைக்கும் நடிச்சிருக்காரு சார்.
சரிங்க சார்,
50 ஆண்டு கால வாழ்க்கை சார், 30 ஆண்டு கால சினிமா வாழ்க்கை சார்.
சரிங்க சார்.
இந்த இதில் எங்கள் தளபதி வந்து
பெண்ணியத்துக்கு வாங்க சார், தேவையில்ல, அதெல்லாம் தேவையில்ல.
சரி சார், தஞ்சாவூர் ஜில்லா காரி கச்சேரிக்கு வா ஏண்டி அப்படின்னு எங்கள் தளபதி சொல்லியிருக்காரு. இது சார்
பாட்டு இல்லை சார்.
சார். தஞ்சாவூர்காரிய கச்சேரிக்கு கூப்பிடுறாங்க, இதெல்லாம் ஒரு பாட்டு, இதெல்லாம் ஒரு படம்.
சார் நான் இப்போ விளக்கணும்ல சார். இது நீங்கள் கருப்பு சிவப்பு கண்ணாடி போட்டு பார்த்தா அப்படிதான் தெரியும்.
சரி விளக்கு சார்.
இது நீங்கள் நெறியாளர் மாதிரி ஒரு நடுநிலை வாயு மாதிரி சுத்துங்க.
சரி சரி சொல்லுங்க சார்.
இல்லை இப்படிலாம் நீங்க அவர் மேல சாயம் பூசுறது ரொம்ப தவறுங்க.
தஞ்சாவூர் ஜில்லா இரு சார், பெயின் கான்ட்ராக்டர் ஒரு நிமிஷம்.
தஞ்சாவூர் ஜில்லாக்காரி கச்சேரிக்கு வாங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு பெண்ணே நீ கிளம்பி கச்சேரிக்கு வா, வீட்டில் இருக்கிற தடைகள்லாம் உடைச்சிட்டு வா, கச்சேரி பண்ணு, மக்கள் மத்தியில் உன் புகழ பரப்பு, வீட்டில் இருக்கிற தடையை உடைத்து பெரியாரின் வழியில் கொள்கையை பரப்பு அப்படிங்கிறதா எங்க தளபதியோட கொள்கை சார்.
இவர் மட்டும் தான் பேசுவாரா? எங்க தலைவரும் பேசுகிறாரு.
அப்படி நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
அகிலா அகிலா என் செடி பூ பூக்குதே, நீ தொடர் செஞ்சிருந்ததே அப்படின்னு எங்க தலைவரும் பாடி, எங்க சின்ன ஐயா பாடியிருக்காருங்க.
சார்
இவர் மட்டும் தான் பாடியிருக்காரா?
ஆக மொத்தம் பாட்டில் தான் கட்சி வளர்க்குறீங்க.
சார்
அங்க இருங்க, ஒரு பெண்ணை வந்து பார்த்தா அந்த பூ மாதிரி அப்படியே அழகா எங்க மனம் வந்து அப்படி விரிந்து அப்படியே அழகா இலவி போயிரும்னு அழகா பாடல் மூலியமா வெளிப்படுத்துக்காருங்க தலைவர்.
சார் இவங்க ஒரு ஊழல் ஆட்சி சார், குடும்ப ஆட்சி சார். அதை நாங்கள் ஒழிக்கிறோம்னு சொன்னோம்ல, அது எங்க கொள்கை தானே
ஆமாம் சார், நான் மாநாட்டிலே பார்த்தேன். திடுதுப்புன்னு அந்த சீட்டை பார்த்து படிக்கும்போதே நாங்கள் வந்ததே Sorry sir, A4 sheet, A4 ஷீட்டை பார்த்து படிக்கும்போது நாங்கள் வந்ததே காமுகாவை ஒழிக்கத்தான்.
சார். துண்டு சீட்டு இல்லை sir, A4.
நாங்கள் வந்து காமுகாவுக்கு எதிரி, ஊழல் அரசியல் ஆட்சி அழிக்க வந்திருக்கோம்.
ஊழல் ஆட்சி, ஊழல் ஆட்சி
வாரிசு அரசியல் அதையும் சொல்லுங்க.
என்ன நீயே எடுத்து கொடுக்குற?
இல்ல இல்ல, அவர் பேசினார்ல.
சரி, வாரிசு அரசியலை ஒழிக்க தான் வந்துருக்கு. இது நீங்கள் எப்படி பார்க்க?
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஊழல்னு சொல்றாரு இவர். ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கினா 5 கோடி ரூபாயில, அதுல வந்து வரி ஒழுங்கா கட்டலன்னு இவர் பேர்லயே ஊழல் இருக்கு சார். அதுக்கப்புறமா வந்து இவங்க வந்து கோர்ட்ல போய் சந்திச்சு அதுக்கான வரியை வந்து செலுத்துனாங்க. சரி, இன்னொன்னு எடுத்துங்க, வாரிசு அரசியல் பேசுறாங்களா இல்லையா? இவங்க வாரிசு பண்ணலையா? இவங்க அப்பா மூலியமா தான் இவங்க படத்துல நடிச்சாங்க. அது மூலியமா தான் இன்னைக்கு இந்தியாவில ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக வந்திருக்காரு. யாரால வந்திருக்காங்க? இனிமே இவங்க தான் வாரிசு அரசியல் பண்ணாத மாதிரி இவங்கெல்லாம் திரைப்படத்துல வாரிசு பண்ணாங்க, நாங்க அரசியல்ல பண்றோம். இதுதானே வித்தியாசம், வேற என்ன வித்தியாசம்?
சார். வாரிசு அரசியல் பத்தி பேசுறதுக்கு கொஞ்சமாவது ஒரு தகுதி, தாகுதியில தாவாது இருக்கணும் சார். அது
இல்ல இல்ல, ஏன்னா நெறியாளர் நீங்க வந்து நாளைக்கு இல்ல இல்ல வேலை பார்க்க முடியாது, நீங்க தூக்கிறோம்.
தகுதி தகுதி இருக்குதான்னு அவரு இல்லை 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 பெயிண்ட் கான்ட்ராக்டர் இல்லை சார், இல்லை சார், ஒரு நிமிஷம். அவரு சரி சாரி சார், அவர் கேள்வி கேட்குறேன் சார், அங்கே போங்க
சார். ஆனால் உங்களுக்கு தெரியும்னா, நீங்கள் படித்தவரை, நீங்கள் வந்து அங்கேருந்து வந்திருக்கீங்க, நம்ம நட்பு சக்தி தான் உங்களை அதெல்லாம் தெரியும்.
ம்
நீங்கள் வந்து கொஞ்சம் அறிவு இருக்குனால தான் உங்களுக்கு அறிவு செல்வம்லாம் பேர் வச்சிருக்காங்க.
ஏன் அறிவு இல்லாம நீங்க பேசாதீங்க. யாரை பார்த்துங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
சரி சார், வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் பற்றி பேசுகிறாங்களா சார்?
ம்
வாரிசு நாங்கள் படம் எடுத்தோம், ஆனால் அரசியல் பண்ணலை. அறிவுச்செல்வன் நானே உங்களுக்கு கொஞ்சம்
சார். லசி பெயிண்ட் கான்ட்ராக்டர் அறிவு செல்வம்
ஓகே.
ம்
பெயிண்ட் கான்ட்ராக்டர் அறிவுச்செல்வம் அண்ணன் உங்களுக்கு அறிவு இருக்கும்னு நினச்சேனே.
இப்படிலாம் பேசுனீங்கன்னா இது அப்புறம் வேற மாதிரி போய் முடியும் பார்த்துக்காங்க.
சரி சரி, நான் சொல்லிக்கிறேன், கோவப்படாதீங்கண்ணே.
சரி.
இவங்க எப்படி தெரியுமா, கங்காரு குட்டி தெரியுமா சார்? கங்காரு குட்டி, கங்காரு குட்டியை தன்னோட வயிற்றுக்குள்ள குட்டியை வச்சுக்கிறோம்.
கங்கார் குட்டி. ஆமாம்
வச்சிருந்து அதை வளர்த்து வளர்த்து வெளியே விடும்.
சரி,
அந்த மாதிரி தான் இவங்க தலைவர்.
இல்ல இதெல்லாம் இது நம்ம ஏத்துக்க முடியாது. எங்க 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 ஐயா வந்து மக்களை சந்திச்சு இப்போ 40க்கு 40 எடுத்திருக்காரு.
இவங்க தலைவர் சார், இவங்க தலைவர் சார். இப்படிலாம் கிடையாது சார்.
இப்படி தான் கண்டென்ட்டே இல்லாத டைமில் கண்டவர்களை கூப்பிட்டு கண்டதை பேசுங்க அப்படின்னு கண்ட நிகழ்ச்சியை பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படி இந்த கண்ட நிகழ்ச்சியில் எப்பொழுதும் இணைந்திருங்க. இது உங்கள் ஃபன் நியூஸ். நன்றி, வணக்கம். எங்கேயா போயிட்டார் அவரு?
2 நாளாச்சு, ஒரு சம்பவம் நடக்க மாட்டேங்குது இந்த ஊரில். ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும், கண்டென்ட் கிடைச்சா மேலே கொடுத்து விட்டு பேட்டை ஏதாவது வாங்கலாம் பார்த்தா கொடுக்க மாட்டேங்குது. அவங்க தார் கூச்சை வச்சு குத்துறாங்க, கண்டென்ட் எடுத்துட்டு வா, கண்டென்ட் எடுத்துட்டு வா, கண்டென்ட் எடுத்துட்டு வான்ட்டு. ஏதாவது நடந்தா தானங்க கண்டென்ட் எடுக்க முடியும். ஒரு சம்பவமே இந்த ஊரில் நடக்க மாட்டேங்கி.
ஏங்க நடக்கல? தெருக்கு தெரு கொலை கொலை எல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு.
தெருக்கு தெரு கொலை, அதெல்லாம் ஒரு கண்டென்ட். என்னத்தையா பேசிட்டு இருக்காது. அவர் பெருசாக பெருசாக ஸ்ட்ராங் அப்படி கோர் உள்ள கண்டென்ட்டாக எதிர்பார்க்குறாங்க.
இதை விட பெருசா வேணுமா?
பெரிய கண்டென்ட்டாக வேணுங்க.
என்னையா வந்து நீங்க வெளில போக சொல்றீங்களா? இரு, நான் யாருன்னு காமிக்கிற நேரம் வந்துச்சு, காமிக்கிறேன் நான் யாருன்னு.
இந்த ஒருத்தன் வர்றதை பார்த்தா ஏதோ பெரிய சம்பவமாக பண்ணிட்டு வரான் போல, வேகமாக வேற வரான். இனிமே இந்த முக்காட்டு காலம் இல்லடா, இருடா நான் வரேன்டாங்க.
ஃபன் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு வாரத்தில் பல பேர் நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்படி ஒருத்தர் வந்து இன்னைக்கு ஆக்ரோஷமாக மண்டபத்திலேருந்து வெளியே வந்திருக்காரு. எதுக்காண்டி இவ்வளோ ஆக்ரோஷமாக வராரு, இவ்வளோ கோவப்பட்டு அவர் ஏன் வந்திருக்காரு, கால் செருப்பெல்லாம் உதறி விட்டு வந்தார், அவர்கிட்ட என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஆன் the ஸ்பாட்ல இருந்து பார்ப்போம். இது வந்து பிரேக்கிங் நியூஸுங்க. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எங்கெங்க நல்லா இருக்குது கட்சி அங்க இது? இந்த கட்சிக்குள்ள இருந்து ஒண்ணுமே பண்ண முடியலங்க. என்னோட இளமை போயிடுச்சு, பருவம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த கட்சிக்காக எத்தனை போராட்டம் பண்ணியிருப்பேன், எவ்வளவு போஸ்டர் ஓட்டிருப்பேன், எவ்வளவு கொடி பிடிச்சிருப்பேன். என்னோட இளமை பருவத்தை ஃபுல்லா அந்த கட்சிக்காகவே அர்ப்பணிச்சிருக்காங்க.
இளம பருவம் போயிருக்க பார்த்தாவே தெரியுதுங்க, நரைச்செல்லாம் போயிருச்சு முடி.
ம்.
அப்படி எத்தனை வருஷம் அந்த கட்சியில நீங்க பயணிக்கிறீங்க?
ஏங்க 46 நாளாக கட்சியில் இருக்கேங்க.
46 நாளா கட்சியில இருக்கீங்களா?
ஆமா
இது முக்கியமான பாயிண்ட். 46 நாளா கட்சியில இருக்கிறாராம். என்னென்ன கொடுமைப்படுத்தினார் சீமான் உங்களை? என்ன கொடுமைப்படுத்தினாரு?
கேளுங்க, 46 நாளாக கட்சியில் இருக்கேன். கொஞ்சம் கூட நான் சொல்ற பேச்ச அவர் கேட்கவே மாட்டாருங்க. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிறாருங்க. அப்ப நான் எதுவும் சொல்லக்கூடாது? ஒரு கிளை பொறுப்புல இருக்கேன், கிளை செயலாளராக இருக்கேன், நான் சொல்றது அவர் கேட்கக்கூடாதுங்களா?
கேட்கணுங்க.
கேட்க மாட்டாருங்க, கேட்க மாட்டாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, கட்சியில வந்து ஆள் சேரு, கட்சிக்குள்ள நீ ஆள் சேர்க்காத சொல்றாரு. நீங்களே சொல்லுங்க, நீங்க ஒரு ஊடகத்தில் வேலை பார்க்குறீங்க, நீங்க ஊடகத்தில் வேலை ஆள் சேர்க்காம இருப்பீங்களா?
வேலையை சேர்க்கணும்ல.
சேர்ப்பீங்களா? அது மாதிரி நான் வந்து எங்க ஆளுங்களை சேர்க்கறேன், இதுல என்னங்க தப்பு இருக்குது?
ஓ, உங்க ஆளுங்களை சேர்க்குறீங்களா?
ஆமா, அது மட்டுமா, எங்கேயுமே போய் கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாரு. கூட்டணி வச்சா தானே நாங்க போய் 4 கட்சியில தாவி 4 சீட்டை வாங்கி 4 பொட்டியை வாங்க முடியும். எவ்வளவு காசு நாங்க இதுல செலவு பண்ணிருக்கோம், அந்த போட்ட காசெல்லாம் நாங்க எடுக்கணுமா இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம யார் கூடயுமே கூட்டணி வைக்க மாட்டேன் சொல்றாருங்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்றாங்க, கொஞ்சம் கூட பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
என்னங்க கட்சிக்குள்ள இருந்து வந்தோன்னே இப்படிலாம் சொல்ல வேண்டாம். அது உண்மையவே நம்ம பேசுறோம். ஆமா, சட்டமன்றத்துல 117 சீட்டு கொடுக்குறாரு, நாடாளுமன்றத்துல 20 சீட்டு கொடுக்குறாரு. ஏங்க இவ்வளவு கொடுக்குறாரு இல்லைங்க.
ஏங்க இவ்வளவு கொடுக்காருங்க, எங்க வீட்டுல இருந்து யாருக்காச்சும் கொடுக்கணும் அது கொடுக்க மாட்டாருங்க. என் பொண்டாட்டி நிப்பாட்டினா அது சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்றாரு. சரி, ஒண்ணு விட்டு மச்சின்ச்சி நிப்பாட்டினா அதுக்கு சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாருங்க. அப்ப நான் 46 நாள் நான் கட்சியில இல்லையா, நான் கொடி பிடிக்கலையா, நான் போஸ்டர் ஒட்டலையா, நான் கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணலையா, என்ன பண்ணல நான் கட்சிக்கு, எனக்கு ஏன் முன்னுரிமை தர மாட்டீங்க?
நீங்க சொல்ற கரெக்டுங்க. அவங்களும் பெண்கள் தான், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கணும். சீமான் அவர்களே இதை நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் வேற வேற இவ்வளவு மன உளைச்சல் இருக்கீங்களா, வேற என்னங்க பிரச்சனை?
ஏங்க இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, இதெல்லாம் கூட விட்டுருங்க. அவர் வந்து சீமான் அவர் வந்து தலைமை ஏற்று ஒரு விழா நடத்தணுங்க.
ம்
என்னோட சின்னம்மாவுடைய ஒண்ணு விட்டு சித்தப்பாவுடைய அக்கா பையனுக்கு பிறந்த நாளுங்க.
ம் ம் ம்
சீஃப் கெஸ்டா அவரோட பேரை போட்டிருந்தோம், பத்திரிகையும் வச்சிருந்தாங்க. இத்தனைக்கு நேரில் போயிட்டுங்க, அதுக்கு வரலங்க மனுஷன்.
ஆமாம், ரொம்ப வந்து இவரை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காரு. உளவியல் ரீதியாக ரொம்ப தாக்கியிருக்காங்க சீமானும் நாம் தமிழர் சேர்ந்தவங்களும். அது எப்படிங்க நீங்களே நேயர்களே நீங்களே சொல்லுங்க, ஒரு ஒன்று விட்ட சித்தப்பாவோட தங்கச்சியோட பையனாங்க, பையனோட பிறந்த நாளுக்கு வந்து பேர் போட்டிருக்காரு.
ஆமாங்க,
அதுக்கு வந்து இவர் போகாட்ட அவங்க குடும்பம் எவ்வளோ மன உளைச்சல் ஆயிருக்கும்.
ஆமா.
இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. இது வந்து செஞ்சு அவர் வந்து ரொம்ப இதை திருத்திக்கணுங்க அவர்.
இல்லைங்க, ரொம்ப மன வேதனை கொடுக்குதுங்க. இவரை நம்பி என் சொந்தக்காரன் உள்ள சீமா வராரு சீமா வராருன்னு சொல்லிட்டேன், எல்லாம் காரி துப்புறான் என்ன, நீ கூப்பிட்டு இருந்தில்ல, எங்கப்பா அவர் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அசிங்கம் தெரியுமா எனக்கு. சரி ஏன் வரல ஏதாச்சும் ரீசன் கேட்டா மாவீரர் நாளுக்கு போயிட்டாராங்க. இதை விட அவருக்கு மாவீரர் நாள் முக்கியமாங்க? இல்லை நீங்களே சொல்லுங்க.
கரெக்டு. கரெக்ட். ஒரு ஒரு நிர்வாகியோட வீட்டு ஃபங்க்ஷனோட மாவீரர் நாள் முக்கியமான நிகழ்வா நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளே இதை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
சீமானவர் வந்து உங்களை புறக்கணிக்கிறாரு, அவர் வந்து இதை புரிஞ்சுக்கிறோம். நீங்க சார், நீங்க வந்து இவ்வளவு குமுறுறீங்க, இவ்வளவு ஆக்ரோஷமா பேசுறீங்க, அழுக வேற செஞ்சிட்டீங்க.
வேற என்ன சார் பிரச்சனை?
ஏங்க மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் சொல்லிட்டு வந்தாருங்க, பொறுப்பாளர் சந்திச்சு பேச வந்தாருங்களேங்க.
ஆமாம் ஆமாம்
நான் வெளில போனேங்க, வரது ஒரு 1 hour late ஆயிடுச்சுங்க. நான் வரதுக்குள்ள கூட்டத்தை முடிச்சு போயிட்டாருங்க அவரு.
சார். அப்படி எங்கே சார் போனீங்க இவ்வளோ 1 hour? சரி, வேற எங்கே போனீங்க நீங்கள்?
ஏங்க என் மச்சின்ச்சிக்கு உடம்பு சரியில்லைங்க, நான் பார்க்க மாதிரி யாருங்க பாப்பா? நான் போய் பார்த்துட்டு வர்றதுக்குள்ள இந்த மனுஷன் கிளம்பிட்டாருங்க. ஒரு மாவட்ட பொறுப்பாளர் கூட்டினா ஒரு கிளை பொறுப்பாளர் என்னை சந்திச்சு பேசணும்லங்க. நான் வர்றது 1 hour ஆகும்னு சொன்னேங்க.
சந்திச்சிருங்க சந்திச்சிருங்க. ம்.
நான் வர்றதுக்குள்ளேயே அவர் கிளம்பிட்டாருங்க கூட்டத்தை முடிச்சுட்டு.
வேற என்ன சார் பிரச்சனை இருக்கு?
சார் இது என் பொண்டாட்டிகிட்டே சொல்லல, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தயவு செஞ்சு போட்டுறாதீங்க.
சரி சார், நான் பார்த்துக்கிறேன்.
சொல்.
வேற என்ன சார் பிரச்சனை இருக்கு உங்களுக்கு அந்த கட்சியில்?
இல்லைங்க வேற எதுவும் பிரச்சனை இல்லைங்க.
வேற எதுவும் பிரச்சனை இது பத்தாத பத்து இப்போ பத்தும் சார். ஏதோ பொருளாதாரம்னு ஏதோ சொன்னீங்களே சார், பொருளாதாரம்னு சொல்லிட்டு
என்னப்பா நீ, சரி நீ வேற பொருளாதாரத்தை பற்றி கேட்டுட்ட.
சார், பொருளாதாரத்தில் என்ன பிரச்சனை சார் சொல்லுங்க சார்.
இல்லைப்பா நாங்கள் எங்களோட இளமை பருவம் எல்லாத்தையும் தொலைச்சிருக்கோங்க, பொருளாதாரத்தை இழந்திருக்கோங்க.
ஆ
அதெல்லாம் மீட்டுறது ஒரு வழியை கண்டுபிடிச்சி கொடுன்னா எதுவுமே கொடுக்க மாட்டாருப்பா.
ஆ
போட்ட காசை நாங்கள் எப்படி எடுக்கிறது? அதனால வந்து வேற ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு ஒரு தம்பி, அதில் போய் அணிலான் இருக்கோம். அங்கே ஏதாச்சும் பொட்டி கொடுத்தா வாங்கிக்கலான் இருக்கோம்.
சார், அவர் உங்களை சேர்த்துக்கிறாட்ட என்ன சார் பண்ண போறீங்க?
வேற என்ன பண்ணணும்? வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சு 4 சேனலில் போய் உட்காந்து பேசினா காசு கொடுக்க போறாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.